ಎಲ್ಲರೂ ಜೀವನದಲ್ಲಿ ಒಂದೊಂದನ್ನ ಕಳೆದುಕೊಂಡಿರ್ತಾರೆ ನಾನು ಒಂದು ಎರಡು ವ್ಯಕ್ತಿಗಳನ್ನು ನಾನು ನಿಮಗೆ ದೈವದಿಂದ ನಿಮಗೆ ತೋರಿಸ್ತೀನಿ ಎಲ್ಲರೂ ಹೇಳಿ ಎಷ್ಟು ನಿಮಿಷದಲ್ಲಿ ಎಷ್ಟು ನಿಮಿಷದಲ್ಲಿ 15 ಅಲ್ಲ ಇದ್ದಿದೆಯಾ 14 ನಿಮಿಷ ಇರೋದು ಇವತ್ತು ಮಾಸ್ಟರ್ ಅಮೆರಿಕ ಟೈಮ್ಗೆ ಗೆ ಮುಗಿಸ್ತೀನಿ ಹalleluya ಆಮೆನ್ ಗಮನಿಸಿ ஒ நன் கடை நடை நாணய கட்டுக்கொண்டய திடீர் எல்லோரும் கலந்து அவனு ஆணையாத்திரி அவனு பால வந்து வேதனையின் உடுக்கா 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 ைரி ரூபாய் காயின் கல்கித்தாள் எர்ட் ரூபாய் கால் ஒன் ரூபாய் காயினால காயின் அல்லது அது ஏன் அது வந்து முதிரை அது ஏன் முதிரை ஆகிய நம்ம மதவை வந்திருத்த கண்ட அவத நிச்சிதார்த்த மாதிரி

நமக்கு பவித்திராத்ம அன்பிரை கொடல் பண்ணல பவித்திராத்ம முதிரை காப்பாட் அத்தனே நான் பரிசுவாத விவாதத்தில் சேரி ஆ பரலோக்கா உபயோகப்படுத்தி கமனஸ் ஈக அவ்வளோ ஆ முதிரையா நிமிஷ இது ஆ முத்திரையுகி கண்ட வருவாக அவள சேர்ஸ் கொள்ளல